அயல் நாட்டைச் சேர்ந்த தமிழர்கள் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் வர்த்தகம் மற்றும் கல்வி போன்ற துறைகளில் பங்கு பெற அயல் நாட்டைச் சேர்ந்த தமிழர்களுக்கு மாநில அரசு சார்பாக சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா அழைப்பு விடுத்தார். இதுபோன்ற துறைகளில் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் அதிகமான வாய்ப்புகள் இருப்பதால் அயல் நாட்டு தமிழர்கள் தாராளமாக இந்த துறைகளில் பங்கு பெறலாம் என அவர் குறிப்பிட்டார். இங்கு சிரம்பானில் நெகிரி செம்பிலான் தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு செய்த பாரதியார் விழாவில் பேசிய அவர் மேலும் கூறுகையில், தமிழகம் மற்றும் இதர நாடுகளைச் சேர்ந்த தமிழ் வம்சாவளிகள் கோலாலம்பூர் மற்றும் பினாங்கு போன்ற பகுதிகளில் மட்டுமே தங்களின் ஆர்வத்தை காட்டி வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இந்த துறைகளில் பங்கு பெற பிரகாசமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்த துறைகளில் ஆர்வம் கொள்ளும் அயல்நாட்டு தமிழர்களுக்கு உதவ நெகிரி செம்பிலான் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஹரூனுடன் பேச்சுவார்த்தை நடத்த தாம் தயார் என்றும் குணா தெரிவித்தார். இதனிடையே வங்காளதேசத்தில் நடந்து வரும் இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக குணா கண்டன குரல் எழுப்பிய வேளையில் அங்கு திரண்டிருந்த பேராளர்கள் அரங்கம் அதிரும் வகையில் அதற்கு ஆதரவு குரல் எழுப்பினார்கள். தொடர்ந்து பேசிய குணா, தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகர்கள் மற்றும் இசை கலைஞர்கள் பெரும்பாலானோர் கோலாலம்பூரில் மட்டும்தான் தங்களின் படைப்புகளை நடத்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். இவர்கள் நெகிரி செம்பிலான் மாநிலத்திலும் தங்களின் ஆர்வத்தை செலுத்தலாம் என அவர் ஆலோசனை கூறிய அவர், குறிப்பாக தமிழ் திரையுலகின் முன்னணி கதாநாயகன் அஜித் நெகிரி செம்பிலான் மாநிலத்திற்கு வருகை புரிய அண்மையில் அகில உலக தமிழ்ச்சங்க தலைவர் டாக்டர் டி இளங்கோவனிடம் தாம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். நடிகர் அஜித் சிரம்பானில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய தாம் தயார் என்றும் கூறிய குணா, இந்நிகழ்ச்சியின் வாயிலாக திரட்டப்படும் நிதி ஏற்பாட்டு செலவு தொகை போக மீதமுள்ளவை அனைத்து தொகையும் நாட்டில் உள்ள ஐநூற்று முப்பத்தி இரண்டு தமிழ் பள்ளிகளுக்கு பகிர்ந்தளிக்கும் திட்டம் உள்ளதையும் அவர் குறிப்பிட்டார். இவ்விழாவின் ஆலோசகருமான சட்டமன்ற உறுப்பினர் குணாவுக்கு அகில உலக தமிழ்ச்சங்க உலக சாதனையாளர் விருதை வழங்கி கௌரவித்த வேளையில் மேலும் சிலரும் சிறப்பிக்கப்பட்ட இவ்விழாவில் பதினாறு நாடுகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து சிறப்பித்தனர்.